அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து நீங்கள் கோல்டு பை பண்ணோம் அப்படின்னா ஃபிசிக்கல் கோல்டு பை பண்ணுறது நல்லதா, டிஜிட்டல் கோல்டாக பை பண்ணுறது, இந்த ஷேர் மார்க்கெட்டில் பை பண்ணுறது நல்லதா அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். ஸோ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் பை பண்ணணும் அப்படின்னா அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத, என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன்று ஒரே ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் போதும், நீங்கள் தாராளமாக வந்து ஷேர் மார்க்கெட்டில் கோல்டு பை பண்ணிக்கலாம். அதாவது ETF அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடர் ஃபண்ட் அப்படின்னு. இதில் வந்து அந்த கோல்டும் இருக்கும், நிறைய கம்பெனிஸோட கோல்டு இருக்குது, நிப்பான் கோல்டு பீஸ் இருக்கும். இதுதான் வந்து மார்க்கெட்லேயே ரொம்ப ஹை வால்யூமில் ட்ரேட் ஆகிற வந்து இந்த நிப்பான் கோல்டு பீஸு. அதில் நீங்கள் பை பண்ணலாம். எஸ்பிஐயோட கோல்டு இருக்குது, ஆக்சிஸ் பேங்கோட கோல்டு இருக்குது, டாட்டாவோட கோல்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸோட கோல்டு இருக்குது. எல்லாமே வந்து இதுலலாம் வந்து ஃப்ராடெல்லாம் பண்ண முடியாது. மற்ற ஷேர்ஸ்லலாம் வந்து ஏதாவது ஃப்ராடு பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ETFல வந்து ஃப்ராடு பண்ண வாய்ப்பே இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக இதில் வந்து பை பண்ணலாம். 100 ரூபா இருந்தாலும் நீங்கள் பை பண்ணலாம். அதாவது நீங்கள் ஒரு கடையில் போய் பிசிக்கல் கோல்டு வாங்கணும் அப்படின்னா 100 ரூபா 500 ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் வாங்க முடியாது. ஆனால் மார்க்கெட்டில் இந்த ETFல பை பண்ணும்போது நீங்கள் 100 ரூபா 50 ரூபாய்க்கு கூட பை பண்ணலாம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோல்டு பீஸ், அதாவது நிப்பானோட கோல்டு பீஸ் வந்து ஒரு யூனிட் வந்து இப்போ 101 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு 3 மாதம் முன்னாடின்னு நினைக்கிறேன் ஒரு 75 ரூபா இருந்தது. கீழே ஒரு இந்த மார்க்கெட் ஹை போனப்போ போகிற ஒரு 3 நாள் முன்னாடி மண்டே வந்து 108 ரூபாயில் ட்ரேட் ஆச்சு. இப்போ வந்து கொஞ்சம் இறங்கி 100 ரூபா 101 ரூபா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்ககிட்ட ஒரு 100 ரூபா 110 ரூபா இருந்தாலே வந்து ஒரு யூனிட் நீங்கள் கோல்டு பை பண்ணிக்கலாம். இது எந்த கால்குலேஷனில் இது ஒரு யூனிட் இந்த 101 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து 0.01 ஆஃப் 1 கிராம், அதாவது ஒரு கிராமில் 100ல் ஒரு பங்கு வந்து இந்த ஒரு யூனிட் அந்த கால்குலேஷனில் வரும். ஸோ இப்போ வந்து ஒரு கிராம் 10,000 ரூபா அப்படின்னா இது வந்து 0.01 ஆஃப் அந்த யூனிட் கால்குலேட் பண்ணால் 100 ரூபா இருக்கும். இது வந்து மார்க்கெட்டில் ஒரு கிராம் வந்து 8,000 ரூபான்னா இது 80 ரூபா இருக்கும். ஸோ அந்த ரேட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் இதில் வந்து ஃப்ராடு பண்ணலாம் வாய்ப்பே இல்லை. அதாவது கோல்டு வெளியே மார்க்கெட் ஏறினாலும் இறங்குனாலும் எண்ட் ஆஃப் டே வந்து வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு ஏற்றபடி இந்த ETF trade வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ இதில் ஃப்ராடு பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இதே டாடா கோல்டுன்னு இருக்குது. ஒரு வருஷம் பக்கத்து ஒரு வருஷம் முன்னாடி எல்லாம் 7 ரூபாய் 8 ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ 14 ரூபா டச் பண்ணிட்டு இப்போ 13 ரூபா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு இப்போ உங்ககிட்ட ஒரு 50 ரூபா தான் இருக்குது. 50 ரூபாய்க்கு நீங்கள் கோல்டு பை பண்ணணும் அப்படின்னாலும் இந்த டாடா கோல்டை 3 யூனிட் பை பண்ணிக்கலாம். இதில் வந்து சார்ஜஸும் ரொம்ப கம்மி தான் வரும். நீங்கள் ஃபிசிக்கலாக கோல்டு பை பண்ணும்போது உங்களுக்கு செய்கூலி சேதாரம் அது இதுன்னு நிறைய சார்ஜ் வரும். ஸோ இதில் வந்து அது GST 3% GST பக்கத்தில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து அந்த சார்ஜஸும் இல்லை. ஸோ பெஸ்ட்டு வந்து உங்களுக்கு காஸ்ட் சேவிங்ஸ் வந்து இதுதான் பெஸ்ட்டு. உங்களுக்கு பெரிய அளவில் செலவு எதுவுமே இருக்காது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஃபுல் அமௌண்ட்டுக்கான கோல்டு வந்து உங்களுக்கு கிடச்சிரும். மார்க்கெட்டில் பை பண்ணும்போது நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு கோல்டு பை பண்ணாலும் 20 ரூபா 25 ரூபா தான் சார்ஜஸ் வரும். அதுவும் நீங்கள் இந்த ஜெரோதா மாதிரி கம்பெனிஸில் பை பண்ணும்போது ப்ரோக்கரேஜே வராது. எனக்கு தெரிஞ்சு 19 ரூபா அவ்வளோதான். 1 லட்சத்துக்கான வேல்யூக்கே 19 ரூபா தான் டோட்டல் சார்ஜஸே வரும். ஸோ மார்க்கெட்டில் பை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப காஸ்ட் கட்டிங்காக இருக்கும். ஸோ பெஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டாக பை பண்ணுறதை விட மார்க்கெட்டில் பை பண்ணுறது நல்லது. உங்களுக்கு மார்க்கெட்டில் பை பண்ணுறதை பற்றி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கோல்டு சில்வர் பற்றியே நம்ம நிறைய பேசலாம். தொடர்ந்து இதை பற்றின வீடியோஸ் நிறைய வந்துட்டுருக்கோம். ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.